Hi guys, welcome to Naveena official 1M. So இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கேரளால இருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணும் போதெல்லாம் சாரீஸ், சுடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி, சட்டை, இதெல்லாம் வந்து எப்படி சிம்பிளா நம்ம வந்து பேக் பண்ணி கொண்டு போறது, இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாங்க என்கிட்ட. ஸோ சாரி சிஸ்டர், நான் வந்து மெசேஜ் ரொம்ப லேட்டாக தான் பார்த்தேன் ஆக்சுவலா. இப்போ வந்து நான் அந்த இதெல்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு பேக் பண்ணிட்டு எவ்வளோ சிம்பிளா நம்ம கொண்டு போகணுங்கிறது நான் காமிக்க போறேன். ஸோ நான் எல்லாமே வந்து ஆல்ரெடி ஷிஃப்ட் பண்ணி ஓசல் பண்ணி வச்சாச்சு. ஸோ உங்களுக்காக தான் நான் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துட்டு நான் பண்ணி காமிக்க போறோம். ஸோ அதே போல புது சப்ஸ்கிரைப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். கூடவே பெல் ஐக்கன் வந்துங்க. அதே போல வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்பி தான் நான் வந்து வீடியோஸ் போஸ்ட் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அதனால வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே போல ஷேர் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களால. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப தேவைப்படுற வீடியோஸ் தான். ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா, ரெண்ட் ஹவுஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பேக் பண்ணி ரொம்ப லாங்கா டிரைவ் பண்றதுக்கு துணியெல்லாம் இந்த மாதிரி எடுத்துட்டு போகும்போது என்ன ஆகும் எதாகுமோ, இந்த மாதிரி ஹெவி ஒர்க் உள்ள வீடியோஸ், சாரி ஹெவி ஒர்க் உள்ள சாரீஸ் எல்லாமே வந்து நம்ம பேக் பண்ணி கொண்டு போனா அவங்க இஷ்டத்துக்கு வேலைக்கு வர்றவங்க எல்லாம் தூக்கி ஜாமான் எல்லாம் பர்னிச்சர் எல்லாம் மாத்தி கொடுக்குறவங்க வந்து தூக்கி தூக்கி அவங்க இஷ்டத்துக்கு போடுவாங்க. பட் நம்ம எவ்வளவுதான் கேர்ஃபுல்லா பாத்துக்கிட்டாலும் அதை வந்து கண்டிப்பா நமக்கு ட்ரெஸ் காப்பாத்திக்க ரொம்ப கஷ்டம்தான். ஏதோ ஒண்ணு கிளியறது இல்ல டஸ்ட்ல கீழே விழுகிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் நடக்காம இருக்கும்னா சிம்பிளா ஸோ சேஃப்டியா நம்ம எப்படி பேக் பண்ணணும், எப்படி பேக் பண்ணா எவ்வளவு தூரம் இருந்தாலும் நம்ம டிராவல் பண்ணலாம். ஸோ அதனால இன்னைக்கு நான் வந்து அந்த மாதிரி சாரீஸு, சொன்ன மாதிரி வேஷ்டி, அப்புறம் ட்ரெஸ்ஸஸ், இந்த மாதிரி எல்லாம் வந்து பேக் பண்ணி காமிக்க போறேன். ஸோ வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாம பாருங்க கைஸ். அதே போல எனக்கு வியூஸ் வந்து ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்குது. எனக்கு வந்து எப்படியோ 1Kக்கு மேலே போகும், அட்லீஸ்ட் 1Kக்கு மேலே ஒரு வீடியோவாவது போகணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க அதே போல உங்க எல்லாரும் மேலே நம்பிக்கை வச்சுதான் நான் வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க எல்லாம் என்னை வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புறேன். அதே போல வீடியோ வந்து கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே கைஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஸோ பாருங்க கைஸ், இப்படி நம்ம வந்து இப்போ நான் வந்து சாம்பிளுக்காக தான் சும்மா ஒரு சின்ன அட்டைப்பெட்டி எடுத்திருக்கேன். இதுலயே வந்து நம்ம கடையில போய் கேட்டால் ஸ்ட்ராங்ல உள்ளது நல்லா ஹெவியா இன்னொரு அட்டைப்பெட்டி இருக்கு, அதை காட்டுற பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி பெரிய அட்டைப்பெட்டிலேயே நம்ம வந்து துணி வந்து பேக் பண்ணணும். ஏன்னா துணிங்கிறது கொஞ்சமா இருக்காது, நமக்கு வந்து நிறைய இருக்கிறதுனால இந்த மாதிரி பெரிய பெரிய பாக்ஸஸ் ஒரு கம்பல்சரி ஒரு 4-5 பாக்ஸ் ஆவது நமக்கு தேவைப்படும். ஸோ இது வந்து ரொம்ப கொஞ்சம் லேஸாக உள்ளது. பார்த்தீங்கன்னா இது வெயிட் இருக்காது. இதுலயே வந்து 2 குவாலிட்டி இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் நம்ம வாங்கணும், நல்லா ஸ்ட்ராங்ல உள்ளது.
ஏன்னா ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கில் உள்ளது வாங்கியாச்சுன்னா நமக்கு தேவைப்படும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அது ரொம்ப தாங்கும், வெயிட் எவ்வளோ நம்ம வெயிட் போட்டாலும் தாங்கும். அதுக்காக. ஸோ பாருங்க, இது ஒர்க்கில் உள்ள சாரீ. இது இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நம்ம வந்து பேக் பண்ணணும்னா எப்படியும் ஸ்ட்ராங்கில் உள்ள அட்டைப்பெட்டி இருந்தால் மட்டும்தான் நம்மளால பேக் பண்ணி கொண்டு போக முடியும், லாங் ஜர்னி இருந்தால். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ப்ளவுஸ் வச்சு வைக்கக்கூடாது. ப்ளவுஸ் வச்சு நம்ம இப்போ பாக்ஸில் பேக் பண்ணிட்டோம்னா ஸ்பேஸ் வந்து கம்மியாயிரும். இந்த மாதிரி ஒர்க்கில் உள்ள ஹெவியில் உள்ள சாரீஸ்னால் நமக்கு பெரிய பாக்ஸ்னால் நல்லா நிறைய பிடிக்கும். ஸோ ரெண்டாவது நம்ம வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த பக்கமும் ஒரு சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி வந்து நம்ம நீட்டாக வச்சுட்டு இதே மாதிரி சாரீஸ் வந்து நம்ம வந்து ஒர்க்குக்கு தனியாக, அப்புறம் வந்து இந்த மாதிரி வெயிட் லைஸுக்கு தனியாக, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து வச்சோம்னா ஈஸியாக இருக்கும். ஒர்க்கில் நம்ம வந்து நெக்ஸ்ட் போகும்போது கூட ஷிஃப்ட் பண்ணி ரொம்ப டயர்டில் இருப்பாங்க நிறைய பேர். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், சரி டயர்டில் இருக்கோம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படியே சொல்லி சொல்லி நமக்கு நாள் தள்ளி போயிடும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து நம்ம பீர்வல்ல மடிக்க தேவையில்லை, அப்படியே எடுத்து நம்ம வந்து ஓசல் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக தான். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கில் உள்ள சாரீஸ் இது முடிஞ்சுச்சு. அதே போல் இந்த மாதிரி பார்டர் சாரீஸ் இந்த மாதிரி ஏதாவது வைக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனியாக பாக்ஸு. நம்ம வந்து எதுக்கு இப்படி வந்து தனித்தனியாக பாக்ஸ் வைக்கணும், ஒரே பாக்ஸில் கூட வைக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். பட் ஸ்பேஸ் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக பிடிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம வைக்கும்போது இதுக்கு தனியாக வந்து ஸ்பேஸ் நம்ம வந்து பண்ண வேண்டியது இருக்காது. ஒர்க்கில் உள்ள ஹெவி ஒர்க்கில் உள்ள சாரீஸ்னு பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம வந்து ஸ்பேஸ் பிடிக்கும். அதுக்காக தான் இது கூட சேர்ந்து இந்த மாதிரி வெயிட்லெஸ் சாரீஸ் எல்லாம் நம்ம வந்து வச்சு இப்படி பேக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டை, அப்புறம் வந்து ஆமாம் வேஷ்டி சட்டை, சின்ன சின்ன ஐட்டங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ்லேயே நம்ம வந்து போட்டு பேக் பண்ணிக்கலாம். சட்டை வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஐரன் பண்ண மாதிரி நம்ம வந்து மடிச்சு வைக்கணும். சும்மா இப்படி மேலே ஒரு பட்டன் கீழே ஒரு பட்டன் மட்டும் போட்டுக்கிறோம்.
ஸோ இந்த மாதிரி தான் ஏன் மடித்து வைக்கணுங்கிறது கொஷின் இருக்கலாம் உங்கள் எல்லாருக்குமே. பட்டு இதுக்கு ஆன்சர் நான் கொடுக்குறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சட்டையை வந்து நம்ம சும்மா நம்ம இஷ்டத்துக்கு மடித்து வச்சோம்னா ஸ்பேஸை பற்றாமல் போயிடும். அதே போல் ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ட்ரெஸ்ஸு நம்ம நீட்டாக வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி எல்லாம் மடித்து நம்ம பாக்ஸுக்குள்ளே வச்சு பேக் பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். அது இல்லாமல் கொஞ்சம் டைம் எடுக்கும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு. ஆனால் சிம்பிளாக நல்லா நீட்டாக பாக்ஸுக்குள்ளே வந்துடும் காய்ஸ்.
இந்த மாதிரி ஒரு ஓரத்திலேயே இப்படி வச்சுக்கலாம். இல்லைன்னா நமக்கு எப்படி வசதி அப்படி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த சைடு நம்ம வந்து நெக்ஸ்ட் வேஷ்டி இந்த மாதிரி ஐட்டங்கள் கூட வச்சுக்கலாம். அப்போ ஸ்பேஸ் நிறைய இருக்கும் இந்த மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, சுடிதார். இங்க பாருங்க. ஸோ நம்ம சுடி வந்து ரொம்ப மடிச்சு, ரொம்ப சன்னமாக மடிச்சு நம்ம வச்சோம்னா அதில் வந்து ஸ்பேஸ் கிடைக்கும். பட் நமக்கு ஒரு 4-5 ட்ரெஸ்ஸை வைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து ஃபுல் ஆயிரும். அதனால இதுலயே வந்து பேண்ட் வர்ற மாதிரி வச்சிருக்கோம். இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி நம்ம மடிச்சு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஸ்பேஸு நிறைய பிடிக்காது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸும் நிறைய பிடிக்கும் இந்த மடிப்பு போட்டு வச்சா. நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸஸ். நம்ம வந்து இந்த மாதிரி ஒர்க்ல உள்ள பிளவுஸ்னா நம்ம இந்த பொசிஷன்ல வச்சாலேயே போதுமானது. ஏன்னா இது ரொம்ப நம்ம மடிச்சு வைக்கும்போது ஹெவி ஆயிரும் மடிப்பு. அதனால நம்ம இந்த பொசிஷன்லயே வச்சா நம்ம இந்த பொசிஷன்ல நம்ம நிறையா வந்து துணி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட்டு ஸோ இந்த மாதிரி நார்மல் ப்ளவுஸ் கூட நம்ம வந்து அதே போலதான் வைக்கணும். ஏன்னா இப்படி நம்ம மடிச்சு வச்சோம்னா ஸ்பேஸ் வந்து நமக்கு நிறைய பிடிக்கும். ஏன்னா இப்போ ஒரு 10 ப்ளவுஸ் பிடிக்க வேண்டிய இடத்துல ஒரு 8-7 ப்ளவுஸாக பிடிக்கும். ஹைட் ஆகுது இல்லை, அதனால. ஸோ பாக்ஸஸும் நிறைய தேவைப்படாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்ல உள்ள ஹெவி ஒர்க்ல உள்ள ட்ரெஸ்ஸஸ் வந்து மடிப்பு நம்ம எப்பவுமே சன்னமாக ரொம்ப சன்னமாக பண்ணி வைக்கவே கூடாது. இது அதே மாதிரி தான் ஸ்பேஸ் நிறைய பிடிக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக சிம்பிளா இந்த அளவுக்கு மடிச்சு இதுக்கு மேல நம்ம வந்து தேவைப்பட்டா ஒரு ரிப்பன் மாதிரி ஏதாவது இல்லை ஒரு கயிறு இப்படி போட்டு கட்டிட்டோம்னா இப்படி அமுங்கிரும். வைக்கும்போது பாக்ஸுக்கு நல்லா ஒரு சப்போர்ட் கிடைக்கும், ஸ்பேஸு கம்மியாக பிடிக்கும். இந்த மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேக்கிங் இப்படி பண்றேன். இந்த மாதிரி பாக்ஸஸ்ங்கிறனால நான் ஈஸியாக உங்களுக்கு வந்து, பட் அதே இது வந்து 2 ரேகை 4 ரேகை இந்த மாதிரி வருதுங்கல்ல, அது வந்து சென்டர்ல ஒரு பேண்ட் இது மாதிரி வந்து ஸ்டிக்கர் ஒட்டணும். அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டணும். அதே போல் நமக்கு வந்து பத்திரமா சேஃப்டியாக கொண்டு போகணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிளாத்ல கூட நம்ம வந்து மடிச்சு வைக்கலாம். ஒரு கிளாத் சும்மா மேலே, அப்போதான் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், இங்கே எந்த பக்கமும் பிரியாம இருக்கும். நான் இவ்வளோ பத்திரமா கொண்டு வந்து கூட பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை கிழிஞ்சிருச்சு ஆணில மாட்டி, பாக்ஸ்லேருந்து பாக்ஸுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆணி மாட்டி கிழிஞ்சிருச்சு. அதனால ஒரு கிளாத் ஏதாவது நம்ம வந்து போட்டு கட்டி இதுக்கு மேலே கொண்டு வந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ட்ரெஸ்ஸஸ் நம்ம வாங்கும் போது பார்த்தீங்கன்னா நான் எப்படி பேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னீங்களே, இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் என்னை வந்து இந்த வீடியோ ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டது வந்து சல்மான் மெயின் சிஸ்டர், நீங்கள் பாருங்க நான் எப்படி எல்லாம் சிம்பிளாக பேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் இது பண்ண முடியும் இந்த மாதிரி பேக்கிங்கு. ஸோ நீட்டாக உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும். ஓகே, ஹாப்பியாக நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. புது சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி ஆகும். அவங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் போச்சுன்னா அவங்களுக்கு இது வந்து இது வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் துணி நம்ம வந்து எந்த அளவுக்கு பத்திரமா கொண்டு போகணுங்கிற விஷயம். ஸோ கைஸ், வீடியோ இங்கே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக பெல் ஐக்கம் அமுத்திடுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. So okay, bye, I love you guys. Khuda Hafiz.